வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். எல்லா வகையான பித்தத்துக்குமான ஒரு மருந்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதோட பேர் இஞ்சி சூரணம். இஞ்சி அப்படின்னாலே பித்தத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதிலிருந்து எப்படி இஞ்சி சூரணம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை சித்தர்கள் ஒரு பாட்டாகவே சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பஞ்சசாரை ஐங்களஞ்சி, பருத்த மதுரம் முக்களஞ்சி, இஞ்சி திப்பலி இரு களஞ்சி, ஏலம் ஜீரகம் ஒரு களஞ்சி, ஆறும் கூட்டி பொடியாக்கி ஆவின் பாலில் கொள்வீரால் நஞ்சு பித்தம் நாற்பதுவும் நடுங்கி ஓடும் கண்டீரே. கண்டீர் தேனில் கொடுத்து வர கனத்த இருமல் வாயும் போம், கண்டே இதனை கொடுத்து வர பகரும் பைத்தியம் வேண்டாமே. நம்ம இதை பாட்டை பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம தெரிஞ்சிருக்கோம். பஞ்சசாரை அப்படிங்கிறது சர்க்கரை. இது நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், சீனி எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்து இதை வந்து ஒரு களஞ்சி அப்படிங்கிறது அஞ்சு கிராம். ஸோ ஐங்களஞ்சி அப்படிங்கிறது இருபத்தஞ்சு கிராம். ஸோ நாட்டு சர்க்கரை இல்லைனா சீனி இருபத்தஞ்சு கிராம், அதிமதுரம் பதினஞ்சு கிராம். இஞ்சி தோலெல்லாம் நீக்கிட்டு பொடியாக நறுக்கி வெயிலில் காய வச்சு அதை எடுத்துக்கணும். ஸோ இஞ்சியும் திப்பிலியும் பத்து கிராம், ஏலம் ஜீரகம் அஞ்சு கிராம். இந்த ஆறு பொருளையுமே இந்த சர்க்கரையை தவிர மீதி எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சு பவுடர் ஆக்கிட்டு சர்க்கரையும் பவுடர் ஆக்கி சேர்த்துக்கணும். இந்த சூர்ணத்தை மிக்ஸ் பண்ணி பாட்டில் வச்சுங்க. இதிலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து காலை நைட்டு சாப்பிட்ட அப்புறம் பாலில் சாப்பிட்டு வந்தால் பித்தம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்தாக இருக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதே இது இருமலும் கேஸ்ட்ரபிளும் இருந்தது அப்படின்னா இது தேனில் எடுத்தால் ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த பாட்டோட மீனிங். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.